நீ படித்த பொண்ணு வசதியாக வாழ்ந்துட்ட பேசுகிற நாங்கள் அப்படி இல்லை சோத்துக்கு திண்டாடணும் நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும் சம்பாதிச்ச காசை வீட்டு கொண்டாடுறதுக்குள்ள ரத்தாடி படணும் ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நம்ம உயிரோட இருப்போம் நம்பிக்க அதனால தான் எங்களால் கோர்ட்டு போலீஸ்ன்னு நினைக்க முடியல திருப்பி அடிச்சா தான் அடியில இருந்து தப்பிக்க முடியும் கட்டி அடிச்சா தான் உயிரோட இருக்க முடியும் அதுக்காக நீங்க செய்யறதெல்லாம் சரியாயிடுமா என் மனசுக்கு எது சரியின் படுதோ அது மட்டும் தான் நான் செய்யறேன் அப்போ ஏன் மனசுக்கு எது சரியின் அதை நான் செய்யலாமா எனக்கு இன்னைக்கு செல்வா அந்த பையன் அடிச்சது தப்புன்னு படுது அவரை திரும்பி அடிக்கிறது தான் சரியின்னு